அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆல்ரெடி அது ஒரு கோழை அரசாங்கம் தான். அவங்க சனாதனத்தினுடைய கட்சியாகவே மாறி போயிட்டாங்க. மோடி அரசாங்கத்தினுடைய அடிவருடியாவே மாறி போயிட்டாங்க. அவங்க வந்து ஆணவ படுகொலைக்கு வந்து தனிச்சட்டம் கொண்டு வர மாட்டாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய கோட்பாடுகள் என்ன? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள், தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்பு அரசியல். அவர் வெறும் சனாதன எதிர்ப்பு மட்டும் தான் பேசினாரா? அவருடைய சனாதன எதிர்ப்பு என்பது, அவருடைய பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்புல இருந்துதான் நீட்சி அடைகின்றது. சாதி ஒழிப்புல இருந்து நீட்சி அடைந்துதான் அது சனா சனாதன எதிர்ப்பா வந்து மாறுது. இங்க நான் சனாதனத்தை மட்டும் நான் எதிர்ப்பேன், சனாதனம் சார்ந்த விடயங்களை மட்டும் பேசுவேன், ஆனா சாதி சார்ந்த விடயங்கள் நான் ஒருபோதும் பேச மாட்டேன், அதை நான் கண்டுகொள்ளவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமும் இங்க இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் சரி, அவங்க இந்த மாதிரி எளிதாக கடந்து போவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்பட்டமான தோல்வி. அதே வேளையில தந்தை பெரியார் அவர்களை கடைபிடிப்பதில் அப்பட்டமான தோல்வி வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. எங்க தோழர் கௌசல்யா அவர்கள் இருக்காங்களே, உடுமலைப்பேட்டை சங்கர் அவருடைய விவகாரத்துல பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த கௌசல்யா அவர்கள், அவங்க சொல்றாங்க, அவங்ககிட்ட அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சொன்னாரு, அவரு இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டத்தை நான் கொண்டு வருவேன், நான் ஆட்சி பொறுப்புக்கு ஏற்றவன் நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுத்தாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதியை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டாமா சொல்லுங்க? நிறைவேற்றி இருக்கணும்ல. அப்ப நீங்க வாக்குறுதியை கொடுத்திருக்க கூடாதுல. ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒரு நிலைப்பாடு, இது என்ன விதமான அரசியல்? சில வருடங்களுக்கு முன்பாக இந்த கொங்கு மண்டலத்துல வள்ளி கும்மி அப்படின்ன மாதிரி ஒரு கும்மி வந்து பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு. வள்ளி கும்மி அது சாதிய கும்மியாக இருந்து கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் கே கே சி பாலு அவர்கள் அந்த வள்ளி கும்மி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்துல அந்த பெண்கள்கிட்ட சத்தியம் வாங்குறாரு. சத்தியம் சத்தியமே சின்னமலை சத்தியமே அப்படின்னு சொல்லி ஒரு சாதி பேரை சொல்லி அந்த சாதியை சார்ந்த பசங்களை மட்டும் தான் நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் கே கே சி பாலு அவர்கள் வந்து சத்தியம் வாங்கினார் பொது வழியில. இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் எல்லாமே தையத்தக்கன்னு குதிச்சாங்க. சில போலி பெரியாரிஸ்டுகள், நான் ஒட்டுமொத்தமா பெரியாரிஸ்டுகள் எல்லாமே போலின்னு சொல்லல, பெரியாரியம் உண்மைதான், சில உண்மையான பெரியாரிஸ்டுகளும் கூட இருக்கிறாங்க. ஆனா போலி பெரியாரிஸ்டுகள் அப்பட்டமாக இருக்கிறாங்க. அந்த போலி பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வள்ளி கும்மியா இது சாதிய கும்மியா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளம் உட்காந்து பயங்கரமா டிபேட்ல நடத்தினாங்க. ஆனா அதே சாதிய கும்மியில நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போய் கலந்துகிட்டு அது சமத்துவ கும்மி அப்படின்ற மாதிரி பிரகடனப்படுத்துறாரு. அப்ப இன்னைக்கு இருக்க போலி பெரியாரிஸ்டுகள் ஏன் முதலமைச்சர் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்ப பெரியாரியம்னா என்ன? இங்க இருக்கிற பெரியாரியம்னா என்ன? ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைக்காப்பது மட்டும்தான் பெரியாரியமா? எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி எதிர் நிலைமையில் நின்று கேள்வி எழுப்ப வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக.